இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் ஓனர் பாக்கியாவை பார்த்து நீங்களே வந்து கவுன்சிலர்கிட்ட போய் இனிமேல் வந்து இங்கெல்லாம் வர வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்கிறார். மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி வந்து கடையை உடைச்சி விட்டாங்கன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட செல்வி, என்னக்கா இந்த ஆள் இப்படி இருக்காரு, இவரை நம்பி எப்படி வந்து கடையை நடத்துறதுன்னு சொல்லி கேட்கிறார். இதனை தொடர்ந்து பாக்கியா ஓனர்கிட்ட வந்து பேசி பார்க்கலாம் என்று தான் நினைச்சேன், ஆனால் பேசுறதுல ஒரு பிரயோசனமும் இல்லைன்னு சொல்லி இப்போ தான் புரியுதுன்னு சொல்கிறார். மேலும் இனி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்கிறார். அதனை அடுத்து இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நிற்கிறார். அதை பார்த்த பாக்கியா சந்தோஷமாக இனியா கிட்ட போய் ஏதாவது சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா எதுவுமே வேணாம்னு சொல்கிறார். பிறகு வந்து பாக்கியா இனியாவை பார்த்து வீட்டில் எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து ஆகா செல்வியை பார்ப்பதற்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நிற்கிறார். அப்போ வந்து செல்வி, நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்த நீன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து வந்து ஆகாஷ் பாக்கியாவை பார்த்து அந்த கவுன்சிலர் திரும்ப எதுவும் பிரச்சனை பண்ணினவரான்னு சொல்லி கேட்கிறார். இதை தொடர்ந்து எழில் அமிர்தாவுக்கு நிறைய வேலை கொடுக்க வேணாம் என்று ஈஸ்வரியை பேசுகிறார். மேலும் ஜெனி எந்த வேலையுமே செய்கிறதே இல்லை, அவங்கள வந்து நீங்கள் பேசுறதே இல்லை, அமிர்தாவை மட்டும் ஏன் பேசுறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு செழியன் ஜெனியை பார்த்து என்னதான் இருந்தாலும் எழில் இப்படி சொல்லியிருக்க கூடாது என்று சொல்கிறார். அதை கேட்ட ஜெனி இப்போ கொஞ்ச நாளாவே வீட்டில் பிரச்சனையாக தானே இருக்கு அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம்.